அன்பிற்கினிய மாணவ தங்கங்களே, தமிழ் அம்மாவின் இனிய வணக்கம். இன்றைய பதிவு இலக்கண தேர்ச்சி கொள். பத்தாம் வகுப்பு குழந்தைகளுக்காக இந்த பதிவு. வினா வகைகளை பற்றி விரிவாக நடத்துங்கள் அம்மா என்று கேட்டிருந்தார்கள். வினா என்றால் என்ன? வினா என்றால் வினவப்படுவது. வினாவுக்கு கேள்வி அப்படின்னு சொல்லுவோம். கேள்வி என்றால் கேட்கப்படுவது. இப்ப வினவப்படுவது வினா, கேட்கப்படுவது கேள்வி. அந்த வினா எத்தனை வகைப்படும்னா ஆறு வகைப்படும். வினா ஆறு வகைப்படும். அறிவினா, அறியா வினா, ஐய வினா, கொழல் வினா, கொடை வினா, ஏவல் வினா என்று வினா ஆறு வகைப்படும். இப்ப அறிவினா என்றால் என்ன? அறிவினா என்றால் மா ஆசிரியர் என்ன செய்வாங்க? மாணவரை பார்த்து, தம்பி திருக்குறளை எழுதியது யார்? திருக்குறளை எழுதியது திருவள்ளுவர் என்று ஆசிரியருக்கு தெரியும், மாணவருக்கு தெரியுதா என்று தான் அறிந்த ஒன்றை பிறர் அறிந்துள்ளனரா என்று கேட்கிறார். அது அறிவினா. இப்ப அறியாவினா என்றால் மாணவன் ஆசிரியரை பார்த்து கேட்பான், ஐயா சிலப்பதிகாரத்தை எழுதியது யார்? அவனுக்கு தெரியல. அப்போ அவன் அறியாமல் கேட்கிறான், அது அறியாவினா. மாணவன் ஆசிரியரை பார்த்து கேட்பது. இப்ப ஐய வினா என்றால் என்ன? ஐயம்னா பொருள் தெரிஞ்சுக்கணும் ஃபர்ஸ்ட். ஐயம் என்றால் சந்தேகம். தூரத்துல ஒரு கயிறு என்ன செய்யும், வளைஞ்சு வளைஞ்சு இப்படி கிடக்கும். அது கிடக்கிறத பார்த்தா நம்மளுக்கு பாம்பு கிடக்குற மாதிரி தெரியும். நம்மளுக்கு நம்ம தூரத்துல இருந்து பார்த்துட்டு பக்கத்துல உள்ளவங்கள்ட்டயே யார்ட்டையோ கேட்போம், அதோ அங்க தூரத்தில் கிடக்கே, அது பாம்பா கயிறா? சந்தேகம் ஏற்பட்டிருக்கு நமக்கு. நமக்கு ஏற்பட்டுள்ள சந்தேகத்தை, ஐயத்தை போக்கிக் கொள்வதற்காக கேட்கப்படும் வினா ஐய வினா. அடுத்தது கொழல் வினா. கொழல்னா அதனுடைய பொருளை தெரிஞ்சுக்கணும். கொழல் என்றால் பெற்றுக்கொள்ளுதல் என்று பொருள். முதல்ல பொருளை தெரிஞ்சாதான் எப்படி வினாவை மாத்தி கேட்டாலும் நீங்க எழுத முடியும். அப்ப கொழல் என்றால் பெற்றுக்கொள்ளுதல். நம்ம இங்க இருந்து ஒரு புத்தக கடைக்கு போறோம், இல்ல ஒரு மளிகை கடைக்கு போறோம். கடையில போய் என்ன செய்வோம்? கடைக்காரரே கடையில் பருப்பு உள்ளதோ அப்படின்னு கேக்குறோம் என்று கேள்வி கேட்கிறோம். ஏன் கேட்கிறோம்னா பருப்பை நாம் வாங்கிக்க போறோம், பெற்றுக்கொள்ள போறோம். பெற்றுக்கொள்ளுதல், கொழல் என்றால் பெற்றுக்கொள்ளுதல் என்று பொருள். கடைக்காரரே பருப்பு உள்ளதோ என்றால் பருப்பு ஒரு கிலோ கொடுங்க, அரை கிலோ கொடுங்க என்று நம்ம வாங்கிக்கிட்டு பெற்றுக்கொண்டு வர போறோம். அது கொழல் வினா. அடுத்தது கொடை. கொடைனா உடனே என்னன்னு தெரிஞ்சுக்கணும். மழைக்கு பிடிக்கிறது குடை, இது கொடை. கொடைனா பிறருக்கு கொடுத்தல். நம்ம யாருக்காவது ஏதாவது இல்லைன்னா உங்களுக்கு வேணுமா நான் வாங்கி தரேன் அப்படின்னு கேக்குறது. இப்போ போய் ஒரு மாணவனை பார்த்து, முருகா உம் என்னிடம் திருக்குறள் புத்தகம் இரண்டு உள்ளது, உன்னிடம் உள்ளதோ அப்படின்னு கேக்குறோம். என்கிட்ட ரெண்டு இருக்கு, உன்னிடம் உள்ளதோ அப்படின்னு கேட்டோம்னா எதுக்காக கேக்குறோம்னா, என்கிட்ட தான் ரெண்டு இருக்குல்ல, நான் உனக்கு ஒண்ணு தர்றேன். கொடுப்பது கொடை, நான் உனக்கு ஒண்ணு கொடுக்கிறேன். அதன் பொருட்டு அதை கொடுப்பதற்காக நாம் கேட்கப்பட்டதால் அது கொடை வினா. இப்ப ஏவல் வினானா கட்டளை. அக்கா போய் தம்பிட்ட சொல்றா, தம்பி வீட்டுல தக்காளி இல்ல, நீ கடைக்கு செல்கிறாயோ அப்படின்னா என்னது, நீ கடைக்கு போ, போய் தக்காளி ஒரு கிலோ வாங்கிட்டு வா என்று தம்பியிடம் கட்டளையிட்டு ஏவி விட்டு கடைக்கு போ என்று சொல்வது ஏவல் வினா. புரிகிறதா குழந்தைகளே? ஏதேனும் சந்தேகம் இருந்தால் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் இலக்கண தேர்ச்சி கொள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன் குழந்தைகளே. நன்றி.